அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் கும்ப ராசி அன்பர்களுக்கு சனி வக்ர பெயர்ச்சி பலன்கள் காணலாம். நம்முடைய சேனலில் இதுவரை சனி பகவானை பற்றி காணவில்லை. இந்த பதிவில் சனி பகவானை பற்றி காணலாம். கும்ப ராசி அன்பர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நம்முடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள் இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. சனி ஒருவருக்கு வேலை, தொழில், உத்தியோகத்தை சொல்பவர். சனி பகவான் இறைவன் அருளை பெற்று தருபவர். ஒருவர் சுய ஜாதகத்தில் சனி கிரகம் எந்த பாவகத்தில் அமர்ந்திருக்கிறதோ அந்த பாவக ரீதியாகத்தான் அந்த ஜாதகன் வழிபாடு வேண்டுதல் இருக்கும். ஒரு கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்றோம் அப்படின்னா சாமி கும்பிடும்போது நாம் மனசில் நினச்சி வேண்டிக்கிறது சனி இருக்கும் வீடு வழி தான் நம்முடைய வேண்டுதல் இருக்கும். சாமியை கும்பிட்டுக்குவோம். லக்கணத்தில் சனி இருந்தால் ஜாதகனை சார்ந்து வேண்டிக் கொள்வார். லக்கணத்திற்கு இரண்டாவது வீட்டில் சனி இருந்தால் குடும்பம் சார்ந்து, பணம் பொருளாதாரம் சார்ந்து அந்த ஜாதகன் வேண்டிக் கொள்வார். உங்கள் ஜாதகத்தில் நீங்கள் ஆய்வு பண்ணி பார்த்துங்க, இது உண்மையாக இருக்கும். ஜாதகத்தில் சனி பகவான் பலம் பெற்றவர்கள் ஏழ்மையில் இருந்தாலும் தாராளமாக பணம் செலவு செய்வார்கள். மற்றவர்களுக்கு உதவியும் செய்வார்கள். கடந்த 29/3/2023 வருடம் மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு சனி பகவான் பெயர்ச்சியானார். 2 வருடம் கடந்து 3 மாதம் தற்போது கும்பராசியில் சனி பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். வாக்கிய பஞ்சாங்கப்படி 2/7/2025 முதல் 17/11/2025 வரை தமிழ் மாத தேதிப்படி ஆனி மாதம் 18 முதல் கார்த்திகை மாதம் 1ஆம் தேதி வரை ஒரு 138 நாட்கள். கும்பராசி புரட்டாதி நட்சத்திரம் 3ஆம் பாதத்திலிருந்து 2ஆம் பாதம் 1ஆம் பாதம் வரை 3 பாதங்கள் பின்னோக்கி செல்வார். கிரகங்கள் வக்கரம் என்றால் என்ன முதலில் காணலாம். கிரகங்கள் வக்கரம் என்றால் உச்சி பொழுது, பின்னோக்கி செல்வது, மத்தியான நேரம். ஓரிடத்திற்கு மதிய வேளையில் செல்ல வேண்டுமென்றால் காரில் போனாலும் சரி, பைக்கில் போனாலும் சரி, பஸ்ஸில் போனாலும் சரி, ஒரே வேக்காடாக இருக்கும், புழக்கமாக இருக்கும். அதுவே நடந்து போகிற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் தூரம் பகல் வெயிலில் நடந்து போகாட்டியும் எங்கே நிழல் இருக்குது, எந்த இடத்துல மரம் இருக்குது, எந்த இடத்துல கடை இருக்குது, கொஞ்ச நேரம் நின்றுட்டு போகலாம் அப்படின்னு மனம் நினைக்கும். அதான் வக்கர கிரகம் செய்யக்கூடிய வேலை. நிழலை தேடுற மாதிரி, உச்சி வெயிலில் நிழலை தேடுற மாதிரி சப்போர்ட்டுக்கு ஒருத்தரை தேட வைக்கும். தானாக சுயமாக வக்கர கிரகத்தின் வழி வெற்றி பெற போராட வேண்டிய சூழ்நிலை இருக்கும். சனி பகவான் வக்கர காலத்தில் குழந்தை பிறப்பு விகிதம் அதிகரிக்கும். மனிதர்களுக்கு மட்டும் அல்ல, விலங்குகளுக்கும் ஆடு குட்டி போட்டுச்சு, மாடு கன்று போட்டுச்சு அப்படின்னு பொது வெளியில் மக்கள் பேசுவார்கள். சனி பகவானுடைய வக்கர காலம் பெண்களுக்கு சுபம். சனி பகவானுடைய வக்கர காலம் ஆண்களுக்கு பீடை. நல்லா ஒழுக்கமாக இருந்த பையன் தருதலையோடு சேர்ந்து கெட்டு போயிட்டான் அப்படின்னு பெற்றோர்கள் சொல்லுவாங்க. பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு அதை செய்யாத, இதை செய்யாத, அப்படி இரு, இப்படி இருன்னு தினந்தோறும் புத்திமதி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் பிள்ளை கேட்காது. சனி வக்கரம் பெற்ற ஜாதகர்களுக்கு பட்டறிவு கூடுதலாக இருக்கும். சனி பகவான் வக்கரம் பெற்ற ஜாதகர்கள் படித்து 3 டிகிரி 4 டிகிரி பட்டம் பெற்றாலும் பல தடைகள் அவங்க வாழ்க்கையில் வந்துக்கிட்டே இருக்கும். கும்பராசி பூரட்டாதி நட்சத்திரம் 3ஆம் பாதத்திலிருந்து 2ஆம் பாதம் 1ஆம் பாதம் என்று 3 பாதங்கள் சனி பகவான் வக்கரகதியில் பின்னோக்கி வருவார். கும்பராசி பார்த்திங்கன்னா ஜென்ம சனி காலம் 2 வருடம் 3 மாதங்களை கடந்து கொண்டிருக்கிறது. 2026ஆம் வருடம் மார்ச் மாதம் 6ஆம் தேதி வாக்கிய பஞ்சாங்கப்படி சனி பகவான் பெயர்ச்சி ஆகிறார். இந்த வக்கரம் உங்களுக்கு பார்த்திங்கன்னா 12ஆம் இடமான விரயஸ்தானத்தையும் ஜென்ம ராசியையும் இந்த வக்கர கிரகம் இயக்கப் போகிறது. ஜென்ம ராசிநாதன் வக்கரகதியில் பின்னோக்கி செல்லும்போது அடுத்து 138 நாட்கள் கும்ப ராசி அன்பர்களுக்கு ஓரளவு உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். கால் பாதம் மூட்டு வலி, முதுகு வலி, காலில் குடைச்சல், கால் வீக்கம், காலில் நீர் கோர்த்துக்கிறது, இந்த மாதிரியான தொந்தரவுகள் இருப்பவர்களுக்கு அடுத்த 138 நாட்கள் ஓரளவு அந்த வலி வேதனைகள் குறையும். சனி பகவான் வக்கரகதியில் பின்னோக்கி செல்லும்போது பூரட்டாதி நட்சத்திரம் 1 2 3 பாதத்தில் பிறந்தவர்கள் மிகுந்த கவனமாக இருக்கணும்.
ஏன்னா பூரட்டாதி நட்சத்திரத்தில் ராகு பகவான் இருக்கிறார். இரண்டு பாவிகள் ஜென்ம நட்சத்திரத்தில் இருக்கும்போது படிப்பு சார்ந்து, தொழில் சார்ந்து, குடும்பம் சார்ந்து, பணம் சார்ந்து, உடல் ஆரோக்கியம் சார்ந்து எல்லா விஷயத்திலும் நீங்கள் வந்து கவனமாக இருக்கணும். அவசரப்படக்கூடாது, அர்ஜென்ட் படக்கூடாது. நிதானமாக பொறுமையாக எந்த ஒரு காரியத்தையும் நீங்கள் வந்து செய்ய வேண்டும். எதிரிகள் தொல்லை அதிகரிக்கும். நீங்கள் வந்து மற்றவர்களை நம்பும்போது பண மோசடி, பணம் கொடுத்து ஏமாறக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அவிட்டம் சதய நட்சத்திர அன்பர்களுக்கு சனி பகவானுடைய வக்கர காலம் ஓரளவு மனதளவிலும் உடல் அளவிலும் நிம்மதி கிடைக்கும். கூட்டு குடும்பத்தில் இருப்பவர்கள் வேலை சார்ந்து, தொழில் உத்தியோகம் சார்ந்து பிரிகிற மாதிரி, வெளியில் தங்கி வேலை பார்க்குற மாதிரி இந்த காலகட்டத்தில் ஏற்படும். குடும்பத்தில் வந்து யாருக்காவது ஒருத்தருக்கு குடல் சார்ந்து, வயிறு சார்ந்து இந்த 138 நாட்களில் பிரச்சனைகள் வரும். அறுவை சிகிச்சை செய்ய வேண்டிய சூழ்நிலை கூட இந்த கால நேரத்தில் ஏற்படும். குருபகவானுடைய பார்வை கும்பராசிக்கு இருக்கும்போது 1008 பிரச்சனை வந்தாலும் தலைக்கு வந்தது தலைப்பாக்கோட போன மாதிரி உங்களுக்கு வந்து பெரிய அளவு கெடுதிகள் இருக்காது. வக்கர சனி பகவானுடைய உக்கிரமான பார்வை மூன்று வீடுகளை பார்வை செய்யும். சனி பகவானுடைய மூன்றாம் பார்வை கும்பராசிக்கு மூன்றாவது வீட்டின் மேல் விழுகிறது. தைரிய வீரிய ஸ்தானத்தில் சனி பகவானுடைய பார்வை. இப்போ வந்து பார்த்திங்கன்னா வேலை தொழில் சார்ந்து உங்களுடைய முயற்சிகள் வெற்றியாகும். இதுவரை தடைப்பட்டு கொண்டிருந்த சில விஷயங்கள் இந்த கால நேரத்தில் உங்களுக்கு வெற்றியாகும். சனி பகவான் வக்கர காலத்தில் அவருடைய மூன்றாம் பார்வை தைரியஸ்தானத்திலே இருக்கும்போது நண்பர்களை நம்பி, கூட்டாளிகளை நம்பி எந்த காரியத்திலும் இறங்கி விடாதீங்க. நண்பர்களை நம்பி ஜாமீன் கையொப்பம் போடுறது, கடன் வாங்கி கொடுப்பது, நீங்கள் வந்து உதவி செய்தாலும் உங்களுக்கு வந்து உபத்திரத்தில் முடியும். சனி பகவானுடைய மூன்றாம் பார்வை கும்பராசிக்கு மூன்றாவது வீட்டின் மேல் விழும்போது உடன் பிறந்தவர்களிடம் ஓரளவு உதவிகள் கிடைக்கும். வக்கர சனி பகவானுடைய உக்கர பார்வை கும்பராசிக்கு ஏழாவது வீட்டின் மேல் விழுகிறது.
கலத்தரஸ்தானத்திலே ஏழாவது வீட்டிலே சனி பகவான் பார்வை விழும்போது ஆடி மாதம் 13 வரை கேதுவோடு செவ்வாய் கூட்டணியில் இருக்கிறார். இந்த ஆடி மாதம் 13 வரை திருமணமானவர்கள் கணவன் மனைவிக்குள் சண்டை சச்சரவுகள் இல்லாமல் பார்த்துங்க. ஏன்னா ஏழாவது வீட்டில் ஒரு பாவி இருந்தாலே குடும்பத்தில் ஏகப்பட்ட பிரச்சனை வரும். கேதுவோடு செவ்வாய் இணையும் போது மின்சாரம், நெருப்பு, வளர்ப்பு பிராணிகள் மூலம், ஆடு மாடு மூலம் சிலருக்கு தொந்தரவுகள் வரலாம். வக்கர சனி பகவான் ஏழாம் வீட்டை பார்வை செய்யும்போது கூட்டு தொழில் செய்யக்கூடியவர்கள் இந்த காலகட்டத்தில் நண்பர்களிடம் ஒத்தாசை உண்டு. வாழ்க்கை துணை மூலம் உதவிகள் கிடைக்கும். வக்கர சனி பகவானுடைய 10ஆம் பார்வை கும்பராசிக்கு தொழிற்ஸ்தானத்தின் மேல் விழுகிறது. தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள் விவசாயிகளாக இருந்தாலும் சரி, சரியான கால நேரம் அறிந்து பயிர் பண்ணிங்கன்னா ஓரளவு மகசூல் எடுக்கலாம். இயந்திரம், இரும்பு, மிஷின் சம்மந்தப்பட்ட தொழில் வேலை செய்யக்கூடியவர்களுக்கு சராசரியான வருமானங்கள் உண்டு. எதிர்பார்த்த மாதிரி கடந்த காலங்களில் விரயங்கள், நஷ்டங்கள் ஏற்பட்டது. சனி பகவானுடைய வக்கர காலங்களில் கும்பராசி என்பவர்களுக்கு விரயங்கள், அலைச்சல்கள் ஓரளவு குறையும். ஜென்ம ராசியிலே ஜென்ம ராசிநாதன் வக்கரகதியில் செல்லும்போது இறை பக்தியில் நாட்டம் அதிகரிக்கும். இதுவரை போகாத கோயிலுக்கு அடுத்த 138 நாட்கள் நீங்கள் சென்று வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். கும்பராசி என்பதற்கு இந்த காலகட்டத்தில் இறைவனுடைய அனுகிரகம் கிடைக்கும். ஏன்னா விரையாதிபதி வக்கரகதியில் செல்லும்போது சிறு தூர பயணம், நீண்ட தூர பயணம் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஏற்படும். பயணங்கள் மூலம், இறைவனுடைய அனுகிரகங்கள் மூலம் கும்பராசி என்பதற்கு சனி வக்கர பெயர்ச்சி ஓரளவு உங்களுக்கு சாதகமாகவும் மன நிம்மதியாகவும் இருக்கும். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மன கருத்துக்களை நம்முடைய கான்பாஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.